பன்னுனாலே இனிப்பாக தான் இருக்கும். நம்ம இன்றைக்கி கார பன் தான் செய்ய போகிறோம். இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இந்த கார பன் எப்படி செய்கிறதுங்கிறதையும் இதை கட் பண்ணி எப்படி ஒரு ஃப்ரை பண்ணலாம், ஒரு சைட் டிஷ் ரெசிபியாக பண்ணலாங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகை நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், உப்பு கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ஒரே ஒரு காரப்பன் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நீங்கள் 4 முட்டை போடுறதா இருந்தால் நான் போட்டிருக்க பொருள் எல்லாமே 4 மடங்கு ஜாஸ்தியாக போட்டுக்குங்க. இதே மாதிரி நீங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். 4 முட்டை போட்டாலும் சரி, ஒரு முட்டை போட்டாலும் சரி, அந்த முட்டையை நல்லா கலக்கி ஒன்றோட ஒன்று நல்லா சேர்றது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். இப்போ நான் ஒரே ஒரு கொட்டாங்குச்சி தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் 4 சேரதாக இருந்தால் 4 கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த கொட்டாங்குச்சியில் வச்சு நம்ம அவிக்கும் போது இன்னொன்று ரொம்ப மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் கொட்டாங்குச்சியில் வச்சு இதை நம்ம அவிக்கிறோம். ஒரு பாத்திரத்துக்கு மேலே இந்த கொட்டாங்குச்சியை வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாக இருக்கும். அதில் இந்த கிண்ணத்தை வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த கொட்டாங்குச்சியை நான் வச்சுக்கிறேன். நீங்கள் 4 கொட்டாங்குச்சி ரெடி பண்ணிங்கன்னா நீங்கள் இட்லி அவிப்பீங்கள்ல, அந்த பாத்திரத்தில் கூட வச்சு நீங்கள் வேக வச்சுக்கலாம். இது வச்சு கரெக்டாக எனக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகுது. 15 நிமிஷம் வச்சாலே போதுங்க. இது நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இந்த மாதிரி கத்தியை வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா கத்தியில் எதுவுமே ஒட்டாது. அந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வெந்துடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். சூடோட கட் பண்ணிங்கன்னா அந்த கொட்டாங்குச்சிலேருந்து கலண்டு வராது. அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நீங்கள் கட் பண்ணி விடுங்க. அழகாக சூப்பராக வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான காரபன் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த காரபண்ணை நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் சட்டிலான காரத்தில் தான் இருக்கும். காரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அப்படியே கூட சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஏன்னா முட்டைலாம் போட்டிருக்கோம் இல்லையா, நல்லா சாஃப்டாக பன்னு மாதிரியே இருக்கும். காரமும் பெப்பர் காரம் மட்டும்தான் இருக்கும். அதனால் நம்ம சைடிஷ்ஷாக ரெடி பண்ணும்போது கொஞ்சம் காரம் தேவை இல்லையா, ஒரு ரச சாதம் சாம்பார் சாதத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இதை ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இப்போ ஒரு தவா எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எதுனாலும் ஊற்றிக்கலாம். அதில் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. இது ரெண்டும் நல்லா வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் வெங்காயத்தை நான் இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை போட்டுட்டு இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருந்ததையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா கொஞ்சமாக இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சம் மிளகாய்த்தூள், நமக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கதை இதில் அப்படியே போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துடலாம். ரச சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது நீங்கள் நிறைய அளவுக்கு பண்ணுறதா இருந்தால் கடாயில் கூட கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா பெரட்டி எடுங்க. குட்டியாக கூட இன்னும் கட் பண்ணிக்கலாம். பார்க்கவே சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வீட்டில் Side dish recipe செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ யாரை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு THINGS I KNEW சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.